ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான குடுதல்லி பங்கு தந்தை அருள்பணி பீட்டர் எட்வின் அவர்களே, என்னுடைய செயலர் தந்தை எட்வின் அவர்களே, அன்பார்ந்த குடுதலி பங்கின் நம்பிக்கையாளர்களே, இளைஞர்களே, இளம் பெண்களே, குழந்தைகளே, உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா சனிக்கிழமை ராத்திரி ரொம்ப நேரம் டிவி பார்த்துட்டு இன்னும் சில பேர் சில இடத்துல தூங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள்லாம் 7 மணி பூசைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறீங்க. இங்கே பாருங்கள், என்னை சுற்றி 13 பிள்ளைங்க பூசை உதவி செய்கிறாங்க. அங்கே 13 பேர் பாடினாங்க. இன்னும் 3 பேர் இசை கருவிகளை மீட்டினார்கள், பங்கு பெறுகிறார்கள் திருப்பலியில். அர்த்தமுள்ள விதத்தில் நாம் திருப்பலி கொண்டாட இறைவனிடம் ஜெபிக்க உதவி செய்கிறார்கள். இவங்களுக்கெல்லாம் கை தட்டுவோமா நம்ம? மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம ஊரில் 7 மணிக்கு பூசை. நம்முடைய தந்தை பீட்டர் எட்வின் அவங்க அப்பா அம்மா நான் திருப்பலி நிறைவேற்றும் போது ஜலகலியில் இருந்தாங்க. அப்போது காலையில் 6:30 மணிக்கே பூசை. நான் அடிக்கடி அங்கே ஜலஹள்ளி ஃபாத்திமா கோயிலுக்கு போவதுண்டு. நான் போகும்போது 6:30 மணிக்கு கோயிலே ஃபுல்லாக இருக்கும். எப்படி ஜனங்க ஒரு மணி நேரம் கூட சில பேர்லாம் நடந்தே வந்து நம்முடைய மக்கள் 6:30 மணி திருப்பலிக்கு ஒழுங்காக வந்து ஜெபிப்பார்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். என்னுடைய பிரசங்கத்தால் போதனையால் மக்கள் நம்பிக்கையில் வளர்ந்தார்கள் என்பதை விட நம்முடைய மக்களின் நம்பிக்கை என்னையும் இது நாள் வரை வளர்த்திருக்கிறது. நம்ம ஃபாதருடைய அப்பா அம்மா எப்போ பார்த்தாலும் எப்போ நம்ம ஃபாதர் ஆயப்பா பூசை வைப்பார் அப்படின்னு காத்து கொண்டே இருப்பார்கள். அவருக்கு தெரியும், அவர் செமினாரில் படிக்கிற காலத்தில் எல்லாம். அதையெல்லாம் நான் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறேன். பிரியமானவர்களே, இன்னைக்கு எதுக்காக நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க? அமைதியாக பங்கேற்கிறீர்கள், பக்தியோடு பாடுகிறீர்கள், ஜெபிக்கிறீர்கள். இந்த பிள்ளைகள் எல்லாம் கஷ்டப்பட்டு எழுதி வாசித்தார்கள். எல்லாம் வெளிப்படுத்துவது என்ன தெரியுமா? ஆண்டவருடைய உதவி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. அண்மையில் நான் படித்தேன் ஒரு அழகிய ஆன்மீக நூலில், ஒரு நாளினுடைய முதல் மணி நேரத்தை நீ ஆண்டவருக்கு கொடு, ஆண்டவர் உன்னை காப்பாற்றுவார், மகிழ்ச்சியாக வைத்திருப்பார் என்று. அப்புறம் ஒரு சிஸ்டர் ஸ்டெல்லா பல்தசார் அப்படின்னு ப்ரொவின்ஷியல் FMM சபையை சார்ந்தவர்கள், அவங்கள எங்கள் குருக்களுக்கு ஒரு டாக் கொடுக்க நான் கூப்பிட்டேன். அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, நான் சில நாளில் காலையில் 3 மணிக்கு எழுந்து ஜபத்தில் செலவழிப்பேன்னு சொன்னாங்க. ஐயோ, எனக்கெல்லாம் உடம்பு வந்து செலுத்துது, காலையில் 3 மணிக்கே எழுந்து ஆண்டவரை பார்த்து அவர்கள் வேண்டுகிறார்கள், தனக்காக, உறவுகளுக்காக, தன்னுடைய சபைக்காக என்று மிகவும் மகிழ்ந்தேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம் எல்லாருக்கும் சொல்லுகின்ற செய்தி, நீ ஜெபிக்க வேண்டும், இறைவேண்டல் செய்ய வேண்டும், கடவுளை பார்த்து மன்றாட வேண்டும். கேட்கப்படாத மன்றாட்டு என்று எதுவுமே கிடையாது என்று இன்றைக்கு ஆண்டவர் இறைவாக்கு வழியாக நமக்கு சொல்லுகிறார். இன்றைய முதல் வாசகம் விடுதலை பயணம் 17ஆம் அதிகாரத்திலிருந்து, இங்கிலீஷில் புக் ஆஃப் எக்ஸடஸ் சாப்டர் 17, அதிலிருந்து எடுக்கப்பட்ட பகுதி. முதல்ல என்ன சொல்லியிருக்கு, மக்கள்லாம் மோசேயை வந்து திட்டுறாங்க, தண்ணி தாகமாக இருக்குது, தண்ணி கிடைக்கல, எங்களுக்கு இல்லை, ஆடு மாடுகளுக்கும் இல்லை, எங்கெல்லாம் சாகடிக்கவா எகிப்திலிருந்து இங்கே கூட்டு வந்தேன்னு திட்டுறாங்க கண்ணா பின்னான்னு. கடவுளை பார்த்து மோசே முறையிடுகிறார். அப்போதான் கடவுள் அவர்கிட்ட சொன்னார், உன் கையில் இருக்கிற இந்த பிரம்பை வைத்து பாறையை தட்டு, தண்ணீர் வரும் என்று சொல்கிறார். மோசே பாறையை தட்டினார், தண்ணீர் கிடைத்தது பாருங்க. அதே போலதான் அப்பம் இல்லை என்றார்கள், வானத்திலிருந்து மன்னா பொழிந்தது. அதே போலதான் எங்களுக்கு இறைச்சி வேணும், கறி சாப்பாடு வேணும், காடைகளை கடவுள் அனுப்பினார். மோசேனுடைய ஜெபத்தை கேட்டார். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட பகுதி என்னன்னா, அமலேக்கியர் கூட இவங்களுக்கு சண்டை, வெற்றி கிடைக்கணும்.
ஒரு பக்கம் யோசுவாவை நீ நல்ல ஆட்கள்லாம் கூட்டு போய் அவங்க கூட சண்டையிட்டு நம்முடைய மக்களை காப்பாற்று சொல்றார். இன்னொரு பக்கம் மோசே ஆரோனையும் கூர் என்பவரையும் கூட்டு கொண்டு மலைக்கு போகிறார். போய் மக்களுக்காக வேண்டுகிறார். அப்ப எப்படி வேண்டார்? கைகளை உயர்த்தி வேண்டுகிறார். கையிலே அந்த தடியும் இருந்தது. கைகளை உயர்த்தி, இப்படி கையை உயர்த்தினா என்ன? இப்பதான் நான் வேளாங்கண்ணியில வந்து தியானம் பண்ணிட்டு வரேன் என்னுடைய குருக்களோடு. அப்ப அந்த பிரசங்கியார் ஃபாதர் சொன்னாங்க, கையை இப்படி உயர்த்தினா தாண்டவரே நான் சரண்டர், என்னால் ஒண்ணுமே முடியாது, என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்ற மாதிரி. மோசேவால நிற்க முடியல. உடனே ஒரு கல் தூக்கிட்டு வந்து அவர் கொஞ்ச நேரம் உட்காரட்டும், காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அவர் உட்காரட்டும்னு சொல்லி ஒரு கல்லை போட்டாங்களாம். இந்த கல் மேல உட்காந்துக்கிட்டாராம். கையை எவ்வளவு நேரம் தான் இப்படி நீட்டுறது, கை வலிக்குது. உடனே கையை கீழே இறக்குனா இஸ்ராயல் மக்களுக்கு தோல்வி, கையை உயர்த்தினா வெற்றி. அப்போ வந்து ஆரோன் ஒரு பக்கமும் கூர் என்ற அந்த ஆள் இன்னொரு பக்கமும் மோசே கையை அப்படி பிடிச்சிக்கிட்டாங்களாம் பாரு. அன்பான மக்களே, பாடம் கற்றுக்கொள்ள மாட்டோமா? ஆண்டவரிடம் சரணடைந்தால், ஆண்டவரை நோக்கி ஜெபித்தால் நம்ம எல்லாருக்கும் வெற்றி. எவ்வளவு கஷ்டம் இருக்கு, வேதனை இருக்கு. என் பிள்ளை நல்லா படிக்கணும், எங்க வீட்டுக்காருக்கு உடல் நலம் வேணும், பொருளாதார நெருக்கடி, ஒரே கடன் தொல்லையா இருக்கு, எனக்கும் உடம்பு சரியில்லை, எவ்வளவு தேவைப்படுகிறது. ஆண்டவரை பார்த்து வேண்டிக் கொள்ளத்தான் நாம் எல்லாரும் இன்றைக்கு அறிவுறுத்தப்படுகிறோம். பாருங்கள், ஜெபியுங்கள். ஜெபித்தால் நிச்சயமாக சக்தி கிடைக்கும், வல்லமை கிடைக்கும், புதுமை நடக்கும், நிச்சயமா நடக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நானும் ஜெபிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன், ஜெபிக்காததுக்கு காரணம் என்ன தெரியுமா? எனக்கு வேலை, நானே நேற்று ரொம்ப டயர்டா வந்தேன், தூங்கணுமா, சாயந்தரம் பூசைக்கு போகக்கூடாதா, இப்படிலாம் சில பேர். இன்னும் முக்கியமான வேலை கொஞ்சம் இருக்கு, இப்படி சில பேர். நான் ஜெபிச்சு ஜெபிச்சு பார்த்தேன், கடவுள் ஒண்ணுமே கேட்கல, இப்படி சில பேர் ஏதேதோ காரணம் சொல்லுகிறார்கள். நம்ம ஆண்டவர் இயேசு எந்த அளவுக்கு ஜெபித்தார் பாருங்கள். நான் சிலுவை பாதையில் 9ஆம் ஸ்தலத்துல கன்னட மொழியிலும் சரி தமிழ்லையும் இருக்கு, ஆண்டவர் இயேசுவே பேசுற மாதிரி இப்படி பேசியிருந்தேன். என் சீடர்களிடம் என் பாடுகளுக்காய் விழித்திருந்து ஜெபிக்கும்படி ஜெத்செமனி தோட்டத்தில் கேட்டேன் நான். அவங்க ஜெபிக்கல, தூங்கிட்டாங்க. இப்போ நான் மீண்டுமா கீழே விழுறேன். நீ ஜெபிக்கலன்னா நீ மட்டும் இல்லை, உன் குடும்பமும் கீழே விழுந்து போய்விடும். உடனே ஆண்டவர் சொல்றார், நானோ என்றால் விடியற் காலையில் கருக்கலாய் இருக்கும்போதே எழுந்து ஜெபித்தேன், பகலெல்லாம் நற்செய்தி அறிவித்தேன், பேய்களை ஓட்டினேன், நோயாளிகளை குணப்படுத்தினேன், மாலையானதும் தனிமையானதோர் இடத்துக்கு சென்றேன், ஜெபித்தேன். சில நாட்களில் இரவு முழுவதும் ஜெபத்திலே செலவிட்டேன். ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று கேட்டேன், சீடர்களுக்கு நான் ஜெபிக்க கற்றுக் கொடுத்தேன். ஜெத்செமனி தோட்டத்திலே ஜெபித்தேன், சிலுவையிலே தொங்கும் போது ஜெபித்தேன். நீ ஜெபிக்கிறாயா? ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறாயா? வாரத்துக்கு ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் போதாது, ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். கிறிஸ்தவன் என்றால் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் பைபிள் படிக்கணும், கேட்கணும். அதுதான் கிறிஸ்தவனுக்கு அடையாளம். சில பேர் ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வர நான் கிறிஸ்தவன் நினைச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் அழைக்கிறார் பாருங்கள். ஜெபமின்றி ஜெயம் இல்லை. எல்லா சக்தியும் வல்லமையும் ஜெபத்திலிருந்து தான் புறப்படுகிறது. சில பேர் டிவி பார்க்கறது, மொபைலில் நோண்டுறது, இதுக்கெல்லாம் நேரம் இருக்கு. நண்பரோட பொழுதுபோக்க நேரம் இருக்கிறது. ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவர் பேசுவதை கேட்பது, இதுதானே ஜெபம். இதை செய்யறோமான்னா போதுமான அளவு செய்யறதில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த நற்செய்தி பகுதிக்கு வாங்க. ஆண்டவரே ஒரு கதையை சொல்லி மனம் தளராம ஜெபிக்கணும்னு சொல்றார். ஒரு விதவை, எ விடோ, ஒரு கைம்பெண், பாவம், கணவன் இல்லை, எந்த உதவியும் இல்லை, பிள்ளைகள் ஒன்றும் பெருசாக வளர்ந்து மாதிரியும் தெரியல, எந்த சப்போர்ட்டும் இல்லை. அந்த அம்மா வந்து ஜட்ஜிக்கிட்ட, ஒரு நடுவர்கிட்ட வந்து எப்படியாவது எனக்கு நீதி வழங்குன்னு கேட்குது. இது போல் ஏமாளிகளை நிறைய பேர் அடக்கி ஒடுக்குவாங்க, காசு வாங்குவாங்க, அவங்களே ஏமாற்றுவாங்க. அந்த காலத்துலேயே நடந்திருக்கு. பாவம் அந்த அம்மா, வேற வழியே இல்லை, இந்த ஜட்ஜுக்கிட்ட தான் வரணும். கேட்குது. அவன் எப்படிப்பட்டவனா? அநியாயக்காரன், கடவுளையும் பயப்பட மாட்டானா, மனிதரையும் மதிக்க மாட்டான். அவங்ககிட்டேருந்து எப்படி நீதி கிடைக்கும்? ஆனால் இந்த அம்மா டெய்லி வருது. சில நாளில் 2 தடவை கூட வந்திருக்கும். ஐயா எப்படியாவது எனக்கு நீதி வழங்குங்க ஐயா, என்னை இப்படிலாம் ஏமாத்துறாங்களே ஐயா அப்படின்னு கெஞ்சி கதறுது. உடனே கடைசியாக அவன் சொல்கிறான், நான் கடவுளுக்கும் பயப்படுறதில்ல, மனுஷரையும் மதிக்கிறதில்ல, இந்த அம்மா என் உயிரை எடுக்குது டெய்லி வந்து, நான் நல்லது செய்யலைன்னா இது என் உயிரே எடுத்துரும் போல இருக்கு, தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்குது. உடனே நீதி வழங்குறாங்க. ஏசுசாமி சொல்றார், அந்த கெட்டவனே அநியாயம் பண்றவனே அப்படி செய்யறான்னா கடவுள் உங்களுக்கு எவ்வளவுதான் செய்ய மாட்டார். கடவுள் நல்லவர், அநியாயம் செய்பவர் அல்ல. நாம் அநியாயமாக சிந்துகின்ற கண்ணீரை பார்க்கிறவர். அவரை பார்த்து நீ கேட்கும் போது உனக்கு நீதி செய்யாம இருப்பாரா, நல்லது செய்யாம இருப்பாரான்னு இயேசு சொல்றார். பாரு, ஏற்கனவே லூக்கா 11 இன்னொரு கதையும் இயேசு சொன்னார். நடுராத்திரில ஒரு விருந்தினர். அந்த காலத்துல நம்ம சொல்ற மாதிரி அந்த ஸ்விக்கி அதுக்கு இதுக்கு ஃபோன் பண்ணி உடனே எதுவும் வர வைக்கவே முடியாது, ஒண்ணுமே கிடையாது. வந்தவனை வெறும் பச்சை தண்ணி குடிச்சிட்டு சாப்பிடு, தூங்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? உடனே இவனுக்கு தெரியுது இவங்க வீட்டில் கட்டாயம் ஏதாவது ரொட்டி இருக்கும்னு. போய் கதவை தட்டுறான். அவன் சொல்றான், எல்லாம் என் மனைவி பிள்ளைகள்லாம் தூங்குறாங்க, இந்த நேரத்தில் தொந்தரவு பண்ணாது. இவன் வந்து விடாம தட்டிக்கிட்டே இருக்கான். நண்பன்றதுக்காக கொடுக்கலனாலும் தொந்தரவு தாங்க மாட்டாத கொடுப்பானே. நம்முடைய ஜெபம் எல்லாம் கேட்கப்படுகிறது. பிரியமானவர்களே, ஏசு சாமியே வேண்டிக்கிட்டார் கெத்செமனேயிலே, தந்தையே கூடுமானால் இந்த துன்ப கலம் என்னை விட்டு அகலட்டும்னார். ஆனா துன்ப கலம் அகலல, சிலுவை சாவை ஏற்க வேண்டியிருந்தது. ஆனா ஒண்ணு நிச்சயம், லூக்கா சொல்றாரு, சம்மனசு அனுப்பினாராம் தந்தையாகிய கடவுள், ஆண்டவரை தேற்றினாராம், இயேசு சாமியை தேற்றினாராம், சக்தி கிடைத்ததாம், வல்லமை கிடைத்ததாம். பாருங்கள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஜெபியுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆண்டவரோடு பேசுங்கள், ஆண்டவர் பேசுவதை கேளுங்கள். இன்னைக்கு ரெண்டாவது வாசகத்துல அப்படிதான். திமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரத்தில் 2 வசனம். இறை வார்த்தை கடவுளிடமிருந்து கேளு, அதை அறிவி, உன் பிள்ளைக்கு எடுத்து சொல்லு, உன் பிள்ளைய படிக்க சொல்லு, கேட்க சொல்லு, நிச்சயமா புதுமை நடக்கும். அதுவும் ஜெபம் தானே. இறை வார்த்தையை கேள், இறை வார்த்தையை படி, இறை வார்த்தையை சளைக்காமல் எடுத்து சொல். பிரியமானவர்களே, நிச்சயமா ஜெபம் கேட்கப்படும். திருத்தூதர் பணி, ஆக்ட்ஸ் ஆஃப் the apostles, அப்போஸ்தலர் நடபடிகள், அதுல 12ஆம் அதிகாரத்துல உங்களுக்கு தெரியும். ஏரோது, பெரிய ஏரோது குழந்தை இயேசுவை கொல்வதற்காக 2 வயசுக்கு உட்பட்ட எல்லா குழந்தையும் கொல்லுன்னு சொன்னான். அவனுடைய பேரன் அவனோட மோசம்.
யாக்கோபு யோவானின் சகோதரர், அவரை கொன்னான். இப்போ திருச்சபையின் தலைவர் ராயப்பன், அவரை செல்வ ஜெயிலில் போடுறான். பாவம், என்ன நடக்குமோன்னு எல்லாரும் பயந்துட்டு இருக்கிறாங்க. ஜெயிலில் இருக்கும்போது சம்மனசை அனுப்புகிறார். 4 காவலர், முதல்ல 2 பேர், அப்புறம் 2 பேர், கதவெல்லாம் மூடி இருக்கு. சமணத்தை வந்து ராயப்பரை எழுப்புது. 12ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். வா, எழுந்துரு, போ வெளியே. அடுத்த கதவு திறக்குது, போ வெளியே. வந்தா மக்கள் எல்லாரும் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ரோதஸ் என்ற அந்த பொண்ணு வந்து கதவை திறந்து, ஐயோ வந்துட்டாரு இவரு, இவருக்காக தானே ராத்திரி ஃபுல்லா நம்ம ஜெபிச்சிட்டு இருக்கிறோம். போய் கதவு கூட திறக்காம போய் எல்லாத்தையும் சொல்லு, யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. பிறகுதான் வந்து கதவை திறக்கிறது. பேதுரு ராயப்பர் விடுதலை பெற்றார். ஜெபியுங்கள், உங்களுக்கு விடுதலை, குடும்பத்தாருக்கு விடுதலை, மகிழ்ச்சி, நிம்மதி. ஆண்டவருடைய வார்த்தையை படியுங்கள், கேளுங்கள், புதுமை நடக்கப் போகிறது. ஜெபிப்போம், ஆண்டவருடைய வல்லமை அனுபவிப்போம். நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, புனித சூசையப்பர், நம்முடைய பாதுகாவலர் அந்தோணியார், எல்லாரும் நமக்கு முன்மாதிரி, நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமென்.